பேராசிரியர் க. நெடுஞ்செழியனார் தனது 79ஆம் வயதில் கடந்த வெள்ளியன்று காலை 3 மணி அளவில் காலமானார். கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழரின் தொல் சமயமான ஆசீவகத்தை ஆய்ந்து நூல்கள் பல எழுதியுள்ளார். பேராசிரியர் க. நெடுஞ்செழியனார் தமிழ் இலக்கியத்தில் உலகாய்தம், இந்திய பண்பாட்டில் தமிழும் தமிழகமும், சித்தன்னவாசல், ஆசீவகம் என்னும் தமிழர் அணுவியம், சங்ககாலத் தமிழர் சமயம், தமிழரின் அடையாளம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட ஆய்வு நூல்களை எழுதியுள்ளார். ஆசீவகமும் ஐயனார் வரலாறும் என்ற இவரது ஆய்வு ஆசீவகம் பற்றிய ஆய்வில் முக்கியமானது. ஆசீவகம் பற்றிய அறிமுகம் எனக்கு நெடுஞ்செழியனார் மூலமாகத்தான் கிடைத்தது. ஆசீவகம் பற்றிய அவரது சில நூல்களை பல முறை படித்துள்ளேன். ஐயாவின் ஆசீவக ஆராய்ச்சியைத் தொடர்ந்து அவர் மீது பொய் வழக்கு புனையப்பட்டு கர்நாடக சிறையில் 32 மாதங்கள் கழித்தார். 10 ஆண்டு கால நீதிமன்ற போராட்டத்திற்கு பிறகு 2013இல்தான் அவர் மீது புனையப்பட்ட பொய் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆசீவக ஆய்வாளர்களுக்கு அன்று அவ்வளவு அரசியல் நெருக்கடி. கருணாநிதி ஆட்சி காலத்தில் திராவிட ஆதரவாளரான இவரை கர்நாடக போலீசார் தமிழகம் வந்து கைது செய்தது எப்படி என்று இன்று வரை எனக்கு பிடிபடவில்லை. ஆசீவகம் பற்றிய எங்கள் இருவரின் முடிவுகள் வெவ்வேறாக இருந்தாலும் அவரது தோளின் மீது ஏறித்தான் அவரது கண்களுக்கு புலப்படாத காட்சிகளை என்னால் காண முடிந்தது என்பது மிகை கூற்றல்ல. கோரக்க சித்தர் மரபில் வந்த அமரசித்தர் ஆதிசங்கரனின் அறிமுகமும் எனக்கு பேராசிரியர் நெடுஞ்செழியனார் மூலமாகத்தான் கிடைத்தது. தமிழ் இலக்கிய ஆய்வில் நெடுஞ்செழியனார் நிலையான தடம் பதித்துள்ளார். ஐயாவின் மறைவிற்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயப்பன் வரலாறு பற்றி பிராமணன் சொன்ன கதைகளில் ஒன்றுதான் பஸ்மாசூரன் பஸ்பமான கதை. LGBTயை ஆமோதித்து பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் என்ற பிராமண பூஜ்ய சாமியார், அதாவது போலி சாமியார், ஐயப்பன் கதையை மேற்கோள் காட்டியதைத் தொடர்ந்து அது பற்றிய ஆய்வு மேற்கொண்ட நான் ஐயப்பன் கதையில் வரும் பஸ்மாசூரன் என்பது முருகன்தான் என்று கண்டேன். எதற்காக ஐயப்பன் கதையில் முருகன் வரவேண்டும்?
முருகனை கிருஷ்ணன் தனது மானசீக குருவாக கருதித்தான் தனது சமண குருகுலத்தை சபரிமலையில் தாபித்தார். இந்த விழியம் தயாரிக்கப்படும் வேளையாகிய நவம்பர் 2022க்கு 9 மாதங்களுக்கு முன்பு ஐயப்பன் என்பது கிருஷ்ணர்தான் என்ற தலைப்பில் 2 ஆய்வு விழியங்கள் செய்திருந்தேன். அதில் ஐயப்பன் என்ற கடவுளை முருகனாகவும் பார்க்கலாம், கிருஷ்ணனாகவும் பார்க்கலாம் என்றாலும் கிருஷ்ணர் தனது பிறப்பிடமான பிருந்தாவனத்தில் உள்ள திண்டுக்கல்லிலிருந்து பொதிகைமலை குருகுலத்தில் கல்வி கற்கச் சென்ற வரலாறு ஐயப்பன் வழிபாட்டில் மறைமுகமாக வருவதாலும் முருகன் குருகுலத்தை தாபித்தவர்தான், குருகுலத்தில் படிக்கச் சென்றவர் இல்லை என்பதாலும் ஐயப்பன் என்பது கிருஷ்ணர்தான் என்று நிறுவியிருந்தேன். ஏற்றாற்போல ஐயப்பன் வழிபாட்டின் அனைத்து கூறுகளும் மகாபாரத போரோடு தொடர்பு கொள்வதையும் சொல்லாய்வு துணை கொண்டும் விளக்கி ஐயப்பன் என்பது கிருஷ்ணர்தான் என்று நிறுவியிருந்தேன். அவை அத்தனையும் அந்த சொல்லாய்வுகள் உட்பட மிகச் சரிதான். அந்த விடயங்களில் மகாபாரத போரில் தோல்வியுற்ற சகுனிக்கு பதிலாக கலவரப் போரில் வெற்றி கண்ட பரசுராமனையும் துர்க்கையையும் புகுத்தியுள்ளார்கள் என்று கருத்து சொல்லி இருந்தேன். ஆனால் ஐயப்பன் கதையில் பரசுராமன் நுழைக்கப்படுவதின் காரணம் அதுவல்ல. ஐயப்பனில் முருகனும் உள்ளார் என்பதால்தான் பரசுராமன் நுழைக்கப்பட்டுள்ளான் என்பதை நிறுவுவதே இந்த விடயத்தின் நோக்கம். ஐயப்பன் வரலாறு தொடர்பான பிராமண கதையில் முருகனும் வருகிறார் எனும்போது ஐயப்பனில் முருகனும் இருக்கிறார் என்று கருதலாமோ? இந்த விடயம் தயாரிக்கப்படும் வேளையான நவம்பர் 2022க்கு 3 மாதங்களுக்கு முன்புதான் திருவள்ளுவர் என்பது முருகன், கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் குறிக்கும் திருவல்லவர் என்ற சொல்லின் மருவு என்று நிறுவி கண்டேன் வள்ளுவனை என்ற தலைப்பில் விடயங்கள் செய்திருந்தேன். அதாவது திருவள்ளுவரில் முருகனும் உள்ளார், கிருஷ்ணனும் உள்ளார். அதே போல ஐயப்பனுள்ளும் முருகனும் உள்ளார், கிருஷ்ணனும் உள்ளார் என்று கருத முடியும் அல்லவா? அதாவது ஐயப்பன் என்பதும் திருவள்ளுவர்தான் என்றும் கருதலாம் அல்லவா? முருகன் உள்ள இடத்திலெல்லாம் பரசுராமன் எனும் மகாவீரை திணிப்பது என்பது பிராமணன் கடைபிடிக்கும் வழமை. அதன்படி பரசுராமனை புகுத்துவதற்காகவே பிற்கால பிராமணரால் முருகன் ஐயப்பனுள் புகுத்தப்பட்டாரா, இல்லை ஆதியிலிருந்தே ஐயப்பன் என்பது முருகன் மற்றும் கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் குறித்ததுதானா? ஆதியிலிருந்தே இப்படித்தான் இருந்திருக்கும். ஏனென்றால் ஐயப்பனுள் கிருஷ்ணன் மட்டும் இருந்திருந்தால் ஐயப்பனுள் பரசுராமனுக்கு பதிலாக ஜீசஸைத்தானே புகுத்தியிருப்பர்.
அதன்படி எரிமேலியில் ஐயப்ப பக்தர்களை கிறிஸ்து சர்ச்சுக்கு போவதாகத்தானே சாங்கியம் வைத்திருப்பான். மேலும் பரசுராமனை புகுத்துவதுதான் நோக்கம் என்றாலும் அதை கிறிஸ்து மூலமாகவும் புகுத்தி இருக்கலாமே. அதாவது அந்த கிறிஸ்து சர்ச்சையும் செயின்ட் நைக்கோலா சர்ச் என்று கட்டி பரசுராமனை புகுத்தி இருக்கலாம் அல்லவா? செயின்ட் நைக்கோலா சர்ச் என்பது கேரள துரியோதனன் கோயிலை குறிப்பதாக பிகில் சொல்லும் திகில் என்ற விடயம் மூலம் WTC 2 கொண்டு நிறுவியுள்ளேன் அல்லவா? அதன்படி செயின்ட் நைக்கோலா சர்ச் கூட மலைக்குறவர்களையும் குறிப்பதாக இருந்திருக்குமே. ஆனால் எரிமேலியில் சர்ச் கட்டாமல் மசூதிதானே கட்டியுள்ளனர். ஏன் மசூதி கட்டினர்? ஆசீவகத்தின் பாலைவன வடிவம்தான் இஸ்லாம் என்று நான் நிறுவியது நினைவுள்ளதா? ஆசீவகம் எனும் சமணம் முருகனால் தாபிக்கப்பட்டதுதானே. ஆக மகாபாரத மலைக்குறவர்களையும் சகுனியையும் பரசுராமனையும் ஒருங்கே குறிக்கும்படி பாபர் மசூதியை ஐயப்ப வழிபாட்டின் அங்கமாக்கியது ஐயப்பனுள் முருகனும் இருக்கிறார் என்ற யதார்த்தத்தால் தான். ஐயப்பன் என்பது இரண்டு கடவுளரை குறித்த பெயர் என்று பிராமணனும் சொல்கிறான். அதாவது மோகினியாகிய விஷ்ணு ஐயன் என்றும் சிவன் அப்பன் என்றும் சொல்கிறான். ஆனால் இது அபத்தம். ஐயன் என்பது சிவன்தான். அப்பன் என்பதும் முருகனை குறிக்குமே அல்லாது விஷ்ணுவை குறிக்காது. விஷ்ணுவும் கிருஷ்ணனுக்கு பிற்காலத்திய ஆளுமைதானே ஒழிய முற்காலத்தியவர் அல்ல. சரி, நான் முன்பு ஐயப்பன் என்ற சொல்லுக்கு எப்படி பொருள் கொண்டேன்? குருகுலம் என்பது இப்போது நீங்கள் காணும் காட்சியின்படி முதன் முதலில் சிவனால் தொடங்கப்பட்டிருக்கலாம் என்பதாலும் முழுமையான குருகுலத்தை அதற்குரிய வண்ண கோட்பாட்டோடு முருகன் தொடங்கினார் என்பதாலும் இந்த இருவரின் பெயர் கொண்டு கிருஷ்ணன் தாபித்த குருகுலத்திற்கு ஐயன் பிளஸ் அப்பன் ஐயப்பன் குருகுலம் என்று பெயரிடப்பட்டிருக்கலாம் என்று நான் முன்பு கருதினேன். ஆனால் ஐயப்பனுள் முருகனும் உள்ளார் எனும்போது ஐயப்பன் என்ற சொல் ஏன் முருகனையும் கிருஷ்ணனையும் ஒரு சேர குறிப்பதாக இருக்கக்கூடாது? அப்பன் என்பது முருகன்தான். கிருஷ்ணன் ஒரு ஆயர், ஆயன் என்பதை அறிவோம். இவற்றிலிருந்து ஆயன் பிளஸ் அப்பன் ஆயப்பன் என்று இவர்கள் இருவரையும் குறித்த உருவகம் அழைக்கப்பட்டிருக்கலாம் அல்லவா? பிராமணனின் சிவன் என்பது பரசுராமன் என்பதால் ஆயப்பனுள் பரசுராமனை நுழைக்க கிருஷ்ணனை குறிக்கும் ஆயன் என்பதை சிவனை குறிக்கும் ஐயன் என்று பிராமணன் மாற்றி ஆயப்பனை ஐயப்பன் என்றாக்கி இருக்கலாம் அல்லவா?
அதாவது ஆயப்பனிலிருந்த கிருஷ்ணனை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக பரசுராமனை சிவன் என்ற பெயரில் புகுத்தி ஐயப்பனாக்கியுள்ளனர். ஆக குந்தியிருக்கும் ஐயனாராகிய முருகனின் காலை கட்டி அவரை சிவலிங்கம் போன்று காட்சியளிக்க வைத்தது அந்த சிவலிங்க வடிவம் பரசுராமனை குறிக்க வேண்டும் என்பதால்தான். ஆக இப்போதுள்ள ஐயப்பனில் பரசுராமனும் முருகனுமே உள்ளனர். மகாபாரத போருக்கு பிறகு முருகனை தனது மானசீக குருவாக கொண்டு முருகன் இலங்கை கதிர்காமத்தில் தாபித்த குருகுலம் போன்ற ஒரு குருகுலத்தை கிருஷ்ணர் சபரிமலையில் தாபித்தார். அன்று கிருஷ்ணன் உட்பட அந்த குருகுல மாணவர்கள் வழிபட்ட கல்விக் கடவுள் அப்பன் எனும் முருகன்தான். ஆனால் கிருஷ்ணனின் நிர்வாணத்திற்கு பிறகு சபரிமலை குருகுலத்தை தொடர்ந்து நடத்தியவர்கள் முருகன் மற்றும் கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் தங்களின் மானசீக குருக்களாக கொண்டு அவர்கள் இருவரையும் ஒரு சேர குறிக்கும்படி ஆயப்பன் என்ற பெயரால் அழைத்து அவர்கள் இருவரையும் குறிக்கும் ஒரு உருவகத்தை நிறுவி வழிபட்டிருக்க வேண்டும். அந்த உருவகத்தை மாற்றி தற்போதுள்ள ஐயப்பன் உருவகத்தை உருவாக்கியவர்கள் 17ஆம் நூற்றாண்டின் கேரள பிராமணர்கள்தான். மாற்றப்பட்ட அந்த திருவள்ளுவர் மற்றும் ஆயப்பனை குறிக்கும் உருவகத்தை ஐந்தாம் தமிழர் சங்கம் கூடிய விரைவில் மீட்டுருவாக்கும். ஐயப்பன் என்பது மகாபாரத கிருஷ்ணர்தான் என்று நான் கருதிய போது எரிமேலியின் வாவர் எனும் பாபர் மசூதிக்கான சொல் மூலம் மேற்கு தொடர்ச்சி மலைக்குறவர்களை குறிக்கும்படி வாழ் பிளஸ் வார், வாழ்வார், வாவார், வாவர் என்று கண்டேன். அந்த சொல் மூலம் சரியாகவே இருந்தது. சமீபத்தில் பாபர் என்பது பரசுராமனையும் குறிக்கும் என்று தீபாவளி பற்றிய சமீபத்திய விழியத்தில் நிறுவியிருந்தேன். அதற்கான சொல் மூலம் ஜெயின், ஜெயம், வாகை, வாகர், வாவர். ஆக வாவர் என்பதின் சொல் மூலங்கள் வியப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மக்களையும் குறிக்கிறது, பரசுராமனையும் குறிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மக்கள் அரேபிய பாலைவனத்தில் முஸ்லிம்களாக மாறினர் என்பதும் அவர்களை குறித்ததுதான் கேரள எரிமேலியின் பாபர் மசூதி என்பதும், உத்தரப்பிரதேசத்திலுள்ள அயோத்தியின் பாபர் மசூதி பரசுராமனை குறிப்பதும், ஆனால் பரசுராம கஷேத்திரம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலையை குறிப்பதும், உண்மையான அயோத்தி என்பது மேற்கு தொடர்ச்சி மலையிலுள்ள யூத அக மண்டலம், அதாவது உதக மண்டலம்தான் என்பது புரிகிறதா? ஆக அயம் பிளஸ் ஒற்றி, அயம் பிளஸ் ஒத்தி, அயோத்தி என்பது அரபிக்கடலருகில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள இடம்தான் என்றும் அது உத்தரப்பிரதேசத்தில் இல்லை என்றும் நான் ஏற்கனவே நிறுவியதையும் இப்போது கேரளத்திலும் ஒரு பாபர் மசூதி உள்ளதையும் எண்ணி பார்த்தால் பிராமணன் எப்பேற்பட்ட ஃப்ராட் என்பது உங்களுக்கு புரியும். ஆக ஐயப்பன் எனும் ஆயப்பன் வழிபாடு என்பது கிருஷ்ணனையும் மகாபாரத போரையும் முருகனையும் குறிக்கும் வழிபாடுதான். ஆனால் இப்போதுள்ள முறைப்படி நாம் வழிபட்டால் அந்த வழிபாடு பரசுராமன் என்ற பேய்க்குத்தான் போகும். இதனால் நமது கடவுளரின் ஆன்மா நம்மை விட்டு விலகித்தான் நிற்கும். அதனால் இனி ஐயப்பன் வழிபாடு எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம். அதற்கு முன்பாக ஐயப்பன் என்பது கிருஷ்ணன்தான் என்ற எனது முந்தைய விடயங்களை இப்போது மீண்டும் ஒரு முறை பாருங்கள். சரி, ஆயப்பனில் முருகனும் உள்ளதால் நீங்கள் எங்கிருந்து கிளம்பினாலும் திருச்செந்தூர் சென்று முதலில் முருகனை வழிபடுங்கள். பிறகு அங்கிருந்து வடமேற்கில் 36 கிலோமீட்டர் தொலைவில் ஆதிச்சநல்லூரிலுள்ள பாண்டியராஜன் கோயிலில் கற்பூரம் ஏற்றி போரில் இறந்த பாண்டியர்களுக்கு நினைவஞ்சலி செய்யுங்கள். பிறகு அங்கிருந்து வடமேற்கில் 30 கிலோமீட்டர் தொலைவில் இங்கு காட்டப்படும் மலையாள மேட்டிற்கு சென்று மகாபாரத குறவர்களுக்கு நினைவேந்தல் செய்யுங்கள். இந்த மலையாள மேடு என்ற குன்று மகாபாரத போரில் இறந்த குறவர்களை தாழியில் வைத்து அவற்றை அடுக்கி எழுப்பப்பட்ட குன்று. இதுதான் கல்லிடம் குன்னு என்று ஐயப்பன் கதையில் வரும் குன்று. அதன் பிறகு எரிமேலி என்பது திருநெல்வேலியை குறிப்பதால் அங்குள்ள ஒரு கிருஷ்ணன் கோயிலில் கிருஷ்ணனை வழிபட்டு விரும்பினால் அங்கு மகாபாரத போரை குறிக்கும்படி பேட்டை துள்ளல் செய்யலாம். ஆனால் எரிமேலியைப் போல இங்கு கோடாரியை பேட்டை துள்ளலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த வழிபாட்டிற்குரிய தகுதியான கிருஷ்ணன் கோயில் எது என்று இப்போது எனக்கு புலப்படவில்லை. ஆய்வு தேவைப்படுகிறது. இப்போதைக்கு திருநெல்வேலி பகுதியிலுள்ள ஏதாவது ஒரு கிருஷ்ணன் கோயிலில் கிருஷ்ண வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கிருஷ்ணன் நெய் தேங்காய் எடுத்துச் சென்றது அகத்தியமலை குருகுலத்திற்குத்தான். எனவே நெய் தேங்காயை உடைக்கும் இடம் பொதிகை மலையில் உள்ள அகத்தியர் கோயிலுக்கு அருகில்தான். அதாவது கேரள எரிமேலிக்கு போவதையும் அங்கு பரசுராமனை குறிக்கும் பாபர் மசூதியில் நெய் தேங்காய் உடைப்பதையும் இனி தவிர்த்திடுங்கள். பொதிகை மலைப்பகுதியில் நெய் தேங்காய் உடைத்த பிறகு நீங்கள் சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளலாம். சபரிமலைக்கருகில் சரங்குத்தியில் சரங்குத்தலாம். சபரிமலை ஆயப்பனை ஆயப்பன் என்றோ ஐயப்பன் என்றோ நீங்கள் வழிபட்டாலும் முருகனையும் கிருஷ்ணனையும் மட்டும் மனதில் நிறுத்தி வழிபடுங்கள். அங்குள்ள மஞ்சமாதா எனும் துர்க்கையை ஒருபோதும் வழிபடாதீர்கள். நமது கடவுளரின் ஆன்மா அதை விரும்பாது. எதிரிகளுக்கும் தெரியட்டும் நாம் உண்மை உணர்ந்து கொண்டோம் என்று.
ஐயப்பன் பற்றிய இந்த தெளிவான உண்மை வெளியாவதற்கு பாரத் ஹிந்து முன்னணி என் மீது கொடுத்த புகார்தான் மூல காரணம் என்பதால் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த விடயத்தை நிறைவு செய்கிறேன்.